ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு ஸ்கூல் கேட் காம்பவுண்டுக்குள்ள ஒரு நபர் உள்ள வரானா அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் பர்மிஷன் இல்லாம, டீச்சரோட பர்மிஷன் இல்லாம, அந்த செக்யூரிட்டி கார்டோட பர்மிஷன் இல்லாம எப்படி ஒரு நபர் உள்ள வர முடியும்? இது என்னோட ஃபர்ஸ்ட். பக்தியோட பெண்களை வந்து அப்பா வேலைக்கு போயிட்டாலும் அம்மா வந்து தன்னோட அந்த எப்படி இந்த பேர்ட்ஸுங்கெல்லாம் வந்து ரெக்கைக்குள்ளேயோ இந்த கோழி குஞ்சுங்கெல்லாம் ரெக்கைக்குள்ளே வச்சு காப்பாத்துதோ அதே மாதிரி அம்மாங்க வந்து தன்னோட பெண்களை வந்து எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்க எவ்வளோ பிஸி ஒர்க் பண்ணாலும் தன்னோட குழந்தைங்க வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன படிக்கிறாங்க, யார் கூட பேசுகிறாங்க, எந்த வெப்சைட்டில் இருக்கிறாங்க, ஆன்லைனில் யார் கூட என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சின்ன சின்ன மைன்யூட் விஷயத்தை வந்து கவனிக்கக்கூடிய தாயார்கள் அந்த நம்பிக்கையோட பாதுகாத்து வச்சிருக்கிற தன்னோட பெண்களை வந்து குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கன்னா யாரோட நம்பிக்கை? அங்கே இருக்கக்கூடிய டீச்சர், அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா, அங்கே இருக்கக்கூடிய பிரின்சிபலை நம்பி தான் நம்ம குழந்தைங்களை. பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ஸ்கூல் நடத்தணும் இவங்க? எதுக்கு லட்சக்கணக்கில் பணத்தை வாங்குறாங்க? எதுக்கு தொட்டதுக்கெல்லாம் exam fees, books fees, uniform fees, annual fees, monthly fees, அப்புறமா ஸ்போர்ட்ஸ் ஃபீஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பணத்தை பிடுங்கி துண்டுற இந்த பேய் பிசாசிங்கெல்லாம் ஏன் மனித உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது தான் என்னோட கேள்வி. Hi friends, welcome to RedeXmedia. இன்னைக்கு நான் நினைச்ச மாதிரியே உண்மையிலே காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு நன்றியை தெரிவிக்கலாம். பிடிக்கும் போது போலீஸ் வந்து காலை ஒடிச்சு தான் பிடிச்சாங்க, அவரை காலை ஒடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் ஆதங்கத்தோட வீடியோ போடக்கூடிய நபர்களுக்கும் என்னோட பதில், உங்க வீட்டில் உங்க குழந்தைக்கு இந்த நிலைமை ஆளா இருந்தாக்கா அவன் செத்த பிறகு எல்லாருமே தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க. ஆனா சில பேர் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பாவமா வீடியோ போடக்கூடிய இந்த யூடியூப்ல சில கண்டென்ட் கிரியேட்டருக்கு இந்த வீடியோ. அது மட்டும் இல்லை, ஸோ இதை சார்ந்து நிறைய தகவலோட இன்னைக்கு நாம நம்ம சேனல்ல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள. இந்தியாவையே சில நாளாக வந்து ரொம்ப கொடுமையான விஷயங்களை தான் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவும் எஸ்பெஷலி பெண்கள் பாலியல் பலாத்காரம் தான் அதிகமாக அரங்கேற்றிருக்கு, இந்தியாவில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டிலையும் உட்பட. இப்போ இந்த கிருஷ்ணகிரி சிவராமன் வந்து உண்மையான என்சிசி மாஸ்டரே கிடையாது, ஆனா உண்மையான தொண்டன் நம்ம சீமான் அண்ணாச்சி அவர்களுக்கு. ஸோ அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு வந்து சிவ சிவராமனுக்கு வந்து ஆதரவா சில வீடியோக்கள் பதிவிட்டு இருக்கிறாங்க. அதுல சாட்டை துரைமுருகன் போட்டிருந்த அந்த வீடியோ காணொலி நான் முழுசா பார்த்தேன். அந்த வீடியோல சாட்டை துரைமுருகன் என்ன சொல்ல வர்றாருன்னா, பட்டும் படாத மாதிரி பேசுறாரு. அவர் தான் குற்றவாளின்னு சொல்றாரு, ஆனா அவர் குற்றவாளி இல்லை, போலீசார் வந்து அவர் மேல தவறான வழக்குகளை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த எலி மருந்து வந்து அவர் முன்னாடியே சாப்பிட்டு இருக்கிறாரு, சாப்பிட்டு என்ன சொல்றது, சாவறதுக்கு முயற்சி பண்ணாரு, ஆனா வீட்டில் இருக்கிறவங்க காப்பாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உள்ள வைக்கிறாரு. அதை பயன்படுத்தி போலீஸ்காரர் எலி பாய்சனை சாப்பிட்டு தான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு இப்போ இன்னைக்கு காத்தால இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு நியூஸ் ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க அப்பா வந்து உடனே மன உளைச்சல்னால அவர் வந்து அவரும் இறந்து போயிட்டாரு. இதெல்லாம் மர்மமான முறையில் நடந்துட்டு இருக்கு. போலீஸ் வந்து இந்த மாதிரி பெண்களை வந்து குழந்தை, அதுவும் பிஞ்சு குழந்தைங்களை வந்து கொலை பண்ணியிருக்கிறான், ரேப் பண்ணியிருக்கிறான், இவன் மனுஷனே கிடையாது, இவன் அரக்கன், இந்த மாதிரியும் பேசுறாரு. The same time போலீஸார் வந்து இவர் மேல இந்த மாதிரி குற்றச்சாட்டு, இந்த மாதிரி போக்சோ சட்டத்தில் ரெண்டு போக்சோ சட்டத்தில் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து வேணும்னே வந்து அந்த குற்றத்தில் ஈடுபடுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல உண்மையிலேயே நியாயம் கிடைக்க வேண்டியவனுக்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்கும், தண்டனை கிடைக்கும், கிடைச்சாகணும், அவனுக்கு உண்மையிலே மரண தண்டனை தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா பேசக்கூடிய திரு சாட்டை துரைமுருகன் இப்பதான் ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தாரு. அதுக்குள்ள இன்னும் நிறைய பிரச்சனையில வந்து அவர் நிறைய பிரச்சனை வந்து சந்திக்க போறாருன்னு நினைக்கிறேன். இதே அவர் வீட்டில் அவர் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்திருந்தா இந்த மாதிரி அந்த சொறி நாய்க்காக சாட்டை துரைமுருகன் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படின்றது என்னால் ஜீர்ணிக்க முடியல. இன்னும் இந்த சிவராமன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த ஸ்கூல்ல அன்னைக்கு காத்தால அந்த பெண்ணுக்கிட்ட தவறா நடந்துக்கினது வந்து இது எல்லாமே நான் என்சிசி மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் இந்த தவறான ஒரு செயலில் ஈடுபட்டு இருக்கிறாரு. ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு ஸ்கூல் கேட் காம்பவுண்டுக்குள்ள ஒரு நபர் உள்ள வரானா அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் பர்மிஷன் இல்லாம, டீச்சரோட பர்மிஷன் இல்லாம, அந்த செக்யூரிட்டி கார்டோட பர்மிஷன் இல்லாம எப்படி ஒரு நபர் உள்ள வர முடியும்? இது என்னோட ஃபர்ஸ்ட் கேள்வி. அப்போ முழுக்க முழுக்க இந்த ஸ்கூலோட ரெஸ்பான்சிபிலிட்டியில தான் பேரண்ட்ஸுங்க எல்லாருமே அந்த குழந்தைங்களை வந்து இந்த ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. எந்த நம்பிக்கையில் அனுப்புறாங்க? வீட்டில் இருக்கிற வரைக்கும் வாயும் வயிறையும் கட்டி ரொம்ப பயம் பக்தியோட பெண்களை வந்து அப்பா வேலைக்கு போயிட்டாலும் அம்மா வந்து தன்னோட அந்த எப்படி இந்த பேர்ட்ஸுங்கெல்லாம் வந்து ரெக்கைக்குள்ளேயோ இந்த கோழி குஞ்சுங்கெல்லாம் ரெக்கைக்குள்ளே வச்சு காப்பாத்துதோ அதே மாதிரி அம்மாங்க வந்து தன்னோட பெண்களை வந்து எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்க எவ்வளோ பிஸி ஒர்க் பண்ணாலும் தன்னோட குழந்தைங்க வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன படிக்கிறாங்க, யார் கூட பேசுகிறாங்க, எந்த வெப்சைட்டில் இருக்கிறாங்க, ஆன்லைனில் யார் கூட பேசிட்டு இருக்கிறாங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சின்ன சின்ன மைன்யூட் விஷயத்தை வந்து கவனிக்கக்கூடிய தாயார்கள் அந்த நம்பிக்கையோட பாதுகாத்து வச்சிருக்கிற தன்னோட பெண்களை வந்து குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கன்னா யாரோட நம்பிக்கை? அங்கே இருக்கக்கூடிய டீச்சர், அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா, அங்கே இருக்கக்கூடிய பிரின்சிபலை நம்பி தான் நம்ம குழந்தைங்களை அனுப்புகிறோம். இதையும் மீறி ஒரு சொறி நாய் உள்ள வருது அப்படின்னா அது யாரோட சப்போர்ட்ல வராங்க? அப்ப அந்த ஸ்கூலோட சப்போர்ட்ல தானே வராங்க. இவன் தான் தான் ஒரு என்சிசி மாஸ்டர்னு எப்படி உள்ள வரான், இல்ல பாலியல் வன்கொடுமைக்கு எப்படி ஆளாக்குறான் அந்த பெண்ணை அப்படின்றத வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? இது ஒண்ணு. இந்த கேஸ் பதிவு செய்யப்பட்ட பிறகு இன்னொரு பெண்ணு போக்சோ சட்டத்தில் வந்து என்கிட்டயும் இந்த மாதிரி தவறாக நடந்துக்கிறாருன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து முன்ன வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்ததா நிறையா இந்த தாதாகிரி, இந்த என்ன சொல்றது, இந்த கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லலாம். அந்த கட்சியில் இருக்கிற சில பேர், சீமான் தம்பிகள் சில பேர் நியாயத்துக்காக குரல் கொடுத்தாலும் சீமான் அண்ணன் சொல்றார் இல்லையா, என் தம்பிகள் எல்லாம் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அவங்க வரமாட்டாங்க, நியாயத்துக்காக குரல் கொடுக்குறவங்க, பெண்மைக்காக குரல் கொடுக்குறவங்க, பெண் கற்புக்காக குரல் கொடுக்குறவங்க, அநியாயத்தை தட்டி கேட்கிற நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் அண்ணன் அவர்கள் இன்னைக்கு இந்த சொறி நாய் உங்க கட்சியில தான் இருந்திருக்கிறான், உங்க கட்சியில தான் ஒரு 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 செயலாளராக வேலை செஞ்சிருக்கிறான். இந்த சொறி நாய் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி பாதிப்புக்கு உண்டா உள்ளாயிருக்கிற ஒரு சொறி நாயை நீங்க ஏன் ஒரு கூட்டத்தை சேர்த்து இந்த மாதிரி சொறி நாயை நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன், என் கட்சியில எவனா இருந்தாலும் சரி இவனுக்கு இந்த தண்டனை தான், தம்பிகளா பார்த்துக்குங்க, இன்னைக்கு இவனை தூக்கி உள்ள போட்டிருக்கிறாங்க, இவனுக்கு ஒரு தண்டனை நானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இவனை தூக்கி சிவியரான ஒரு ஆக்ஷன் கொடுக்குறேன், இவனை தூக்குல தொங்க போடுங்க, அப்பதான் எங்க கட்சிக்கு கலங்கம் இல்லாம எங்க கட்சியை நாங்க காப்பாற்றுவோம் அப்படின்னு ரோட் ஷோ நீங்க பண்ணல. ஏன் நீங்க அந்த ஸ்கூல் கிட்ட வந்து நின்று என் கட்சியில இருந்த எல்லாரும் மன்னிச்சிடுங்க, என் கட்சியில இருந்த ஒரு நபர் இந்த மாதிரி ஒரு தவறு செய்துட்டான், அதுக்கு எங்க கட்சி பொறுப்பல்ல, பட் இருந்தாலும் அவனை நாங்கள் தூக்குக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தில் அவர் இது வரைக்கும் தெரிவிக்கல. ஆனால் சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி ஒரு விசித்திரமான முறையில் அவர் வந்து தன்னோட வீடியோ வந்து பதிவிட்டு இருக்கிறாரு. இது வன்மையாக நான் கண்டிக்கிறேன். ஸோ இப்போ கோர்ட் மூலியமாவோ போலீஸ் அரசாங்கம் மூலியமாவோ இந்த அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு அவர் இறந்து போயிட்டார். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், போலீஸ் துறைக்கும் அரசாங்க துறைக்கும் என்னோட சல்யூட். பெண்கள் மேலேயும் குழந்தைகள் மேலேயும் கையை வைக்கிற இந்த மாதிரி பன்னாட பரதேசி சொறி நாய்களை, இந்த பொறம்போக்கு நாதாரிகளை இந்த மாதிரி முறையில தான் தூக்கில் தொங்க விடணும். தூக்கில் இந்த மாதிரி விசித்திரமா தூக்கில் தொங்க விடலனாலும் அவனுக்கு கொடுக்குற மன உடைச்சல் டார்ச்சர் இருக்கு தெரியுமா, தன்னைத்தானே அவன் ஏதாவது பண்ணிக்கிட்டு செத்துடணும். எஸ்பெஷலி ஜெயிலையும் இந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கக்கூடிய அங்கே ப்ரோட்டோகால்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி கயிறு கட்டக்கூடாது, வாட்ச் போடக்கூடாது, கழுத்தில் கயிறு இருக்கக்கூடாது, நகை இருக்கக்கூடாது, இந்த அவங்கள ஹார்ம் பண்ணக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த மாதிரி சொறி நாய்களை டார்ச்சர் கொடுத்து கொடுத்து அங்கே சூசைட் பண்ணிக்கக்கூடிய சில எக்யூப்மெண்ட்ஸு, சில திங்ஸுங்களாம் இருக்கும் தெரியுங்களா, அதை உள்ள தள்ளி விட்டுறணும். அவனே ஏதாவது எடுத்துக்கின்னு அவனே ஏதாவது பண்ணிக்கணும், அவன் இறந்து போயிடணும். இந்த மாதிரி மர்மமான முறையில் இறந்து போயிட்டான் அப்படின்னு பொதுமக்கள் காது குளிர சந்தோஷமான நியூஸ் வந்து பொதுமக்கள் கேட்கணும். இன்னைக்கு அந்த பெத்த தாய் தகப்பன் உண்மையிலே நிம்மதியாக அடைஞ்சிருப்பாங்க. எங்க கண்ணு முன்னாடி இந்த மாதிரி என் பெண்ணை வந்து தவறான முறையில பயன்படுத்தி என் கண்ணு முன்னாடியே நடந்து போறான், என் கண்ணு முன்னாடியே கார்ல போறான், என் கண்ணு முன்னாடியே அங்க காஃபி குடிக்கிறான், என் கண்ணு முன்னாடியே என்சிசி கேம்பஸ்ல வேலை பண்றான், என் கண்ணு முன்னாடியே அந்த கட்சி மாநாட்டெல்லாம் போய் பேசுறான் அப்படின்னு அந்த தாய் மனசும் அந்த அப்பா மனசும் சங்கடப்படாது, சரிங்களா? ஸோ உண்மையிலே இது உண்மையான தண்டனை தான். இது வந்து இதோட இந்த வழக்கு வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்றதெல்லாம் கிடையாது. அந்த ஸ்கூலை உண்மையிலேயே சீஸ் பண்ணும், அந்த ஸ்கூலுக்கு உத்தரவு பிறப்பிக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் வேற ஸ்கூலுக்கு மாற்றி அந்த ஸ்கூலை இழுத்து மூடணும். ஏன்னா ஒரு குழந்தைக்கு நடந்த இந்த அநியாயம் ஒரு சி பிஞ்சு குழந்தைக்கு அங்கே ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அந்த மாதிரி ஸ்கூலே நடத்தக்கூடாது. என்ன பெத்த தாய் தகப்ப அவங்க பொத்தி பொத்தி வளர்த்த பெண்ணை ஒரு ஸ்கூலுக்குள்ளே அனுப்புகிறாங்கன்னா ஸ்கூலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டீச்சரும் பிரின்சிபலும் அந்த செக்யூரிட்டி அந்த சிசிடிவி கேமரா இதெல்லாம் நம்பி தான் தன்னோட குழந்தைய அந்த ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஸ்கூல்லையும் பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ஸ்கூல் நடத்தணும்? இவங்க எதுக்கு லட்சக்கணக்கில் பணத்தை வாங்குறாங்க? எதுக்கு தொட்டதுக்கெல்லாம் exam fees, books fees, uniform fees, annual fees, monthly fees, அப்புறமா ஸ்போர்ட்ஸஸ் ஃபீஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பணத்தை பிடுங்கி துண்டுற இந்த பேய் பிசாசிங்கெல்லாம் ஏன் மனித உயிர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது தான் என்னோட கேள்விக்குறி. எனவே இன்னைக்கு அந்த Krishnagiri N C C attempt rape இந்த விஷயத்தை வந்து இதோட நம்ம மறந்துட முடியாது. அடுத்த ஸ்கூலும் நம்ம என்ன பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அரசாங்கம் வந்து எல்லா ஸ்கூல்லையும் போயிட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் போயிட்டு ஒரு புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி அங்கே கண்காணிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் போயிட்டு இருக்கணும். செக்யூரிட்டி கிட்ட போயிட்டு போலீஸார் விசாரணை செய்யணும். பிரின்சிபல் கிட்ட போயிட்டு போலீஸார் விசாரணை செய்யணும். எத்தனை குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, இங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா, யாராவது தவறான முறையில் எதனா பண்ணாங்களா அப்படின்னு அப்பப்போ ஒரு செக்கப், ஒரு புரோட்டோகால் செக்கப் வச்சுக்கினாக்கா ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.